ஏங்க, என்னங்க நம்மள பார்க்கவே விட மாட்டேங்குதுவா? என்னவோ மாப்பிள்ளை வீடுனா ரொம்ப கெத்து மாதிரி பண்ணிட்டு இருக்குதுவா.
ஏட்டி, நீ கூட கூட நின்று அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லு. நீ என்கிட்ட வந்து நின்றுட்டு இருக்க.
ம்ம், எடுக்கவா விடுதுவா? இந்த மாடல் நல்லா இருக்குன்னா இதை விட இது நல்லா இருக்குது, அதை விட அது நல்லா இருக்குன்னு என்ன கிட்டையே விட மாட்டேங்குதுங்க. இது போன பிறகு நம்ம நம்மளுக்கு எடுப்போம், சரியா?
ம், மாப்பிள்ளை வீட்டாளு ஒன்று ரொம்ப பண்ணுதாவோ போல இருக்குது. நல்ல குடும்பம் தானே டி. எல்லாம் விசாரிச்சு தானே பண்ணுதோம். என்னதான் விசாரிச்சாலும் இதுவோ ஓவரா பண்ணும்போது மனசுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குவே.
என்னவோ நீர் சும்மா இரியுங்க. மனுஷனங்க இதுல இருக்கா, நீர் வேற கூட கொஞ்சம் ஏத்தி விடாதியும். ஓவரா பண்ணுதுவாங்க. சிறையா இருக்குதுங்க. இருங்கோ, ஒரு அந்த கிழவரு கிட்ட விட மாட்டேங்காரு. ஒரு மாதிரி கிடந்து வராரு. கொஞ்சம் விலை கூடுனதா பாப்போம், கொஞ்சம் விலை கூடுனதா பாப்போம். என்ன லட்சணத்துல எடுத்துட்டு வராவன்னு பாப்போம்.
சரி பத்திராளி, சத்தம் போடாத. என்னதான் இருந்தாலும் அது மாப்பிள்ளை வீடு. எதுவும் அவசரப்பட்டு சவுண்டு போட்டு இது பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளை அங்க போய் வாழ போகக்கூடிய பிள்ளையாங்க. சரியா, பேசாம விடு. பத்திரகாளி வாராவோ?
சம்மந்தி, இது நல்லா இருக்குவா? இததான் ஃபைனலா செலக்ட் பண்ணிருக்கோம். இதுவா? நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பரவாயில்ல. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அதுபடி பாருங்க. அதனால ஒண்ணும் இல்ல. ஆ, சரி சரி. இது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. கேட்டேல, பார்க்கறதுக்கு நல்ல மஞ்சையா மங்களகரமாட்டு இருக்குது. ஆ, இது கொள்ளலாம். அப்ப நான் எங்களுக்கு இந்த காட்டுல ஒரு 500 கார்டு பில்லு போட சொல்லுது. எழுதி கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டே இருக்கேன். நீங்க பார்க்கலையா உங்களுக்கு? எனக்கு பார்க்கணுங்க, பார்க்கணும். நம்ம அவ வருவாளன்னு பார்த்தேன். அவ கொஞ்சம் கிராண்டா பாப்போம்னு சொன்னா. அதுக்கு தான். கிராண்டா அப்ப இது போல எடுங்க. இது நல்லா இருக்குல்ல, நல்லா பார்க்கறதுக்கு கிராண்டாவும் இருக்கும்.
என்ன கிராண்டா எடுத்திருக்காவ! பழைய காலத்து பத்திரிக்கையை எடுத்து வச்சுக்கிட்டு கிராண்டா. பரவாயில்லைங்க, பிள்ளைக்கு பிடிச்ச மாதிரி அவ எடுத்துக்கிட்டா வரட்டும். ஒரு நாள் அவளை கூட்டிட்டு வந்து எடுக்கும். இப்போ நீங்க வந்திருக்கேல்ல, அதுக்கு துணை கேட்டு நாங்க வந்தோம்.
ஆமா, நீங்க வந்து பாக்குதியே, நம்ம வராம இருந்தது மரியாதையா இருக்காதுல்ல, அதுக்கு தான் வந்தோம். வாங்க, அப்படி வீட்ல டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டு போலாம். இல்ல இல்ல, குடும்பத்துக்கே துணி எடுத்து கொடுக்கணும், நிறைய வேலை இருக்குது, பூக்கு சொல்லணும். அதான் இந்த காடை பார்த்துட்டு கிளம்பிருந்தோம் நாங்க. அப்படியா? சரி பரவாயில்ல, பில்லு போடுங்க. நேரா உள்ள பில்லு போடுங்க. ஏங்க ராசமலை, இது என்ன கார்டு எடுத்திருக்காவ? பழைய காலத்து இது. இப்ப என்னென்ன மாடல் எல்லாம் வருது, வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் போனுன்னு. இது என்னத்தவோ எடுத்திருக்காவ? ஒண்ணுக்காவாத குடும்பம் நினைக்கும் கேட்டேல. கஞ்ச பிசினாரி. ஏங்க, கஞ்ச பிசினாரி கூட்டத்துல என் பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு வாங்கி திங்கிறதுக்கு ஒண்ணும் கொடுக்காம ஆயிடக்கூடாது, பாத்துக்கோங்க.
சத்தம் போடாத டி. அது எப்படி ஆளு பார்க்க நல்ல முரட்ட ஆளாதான் இருக்க, நல்ல தீவனம்லாம் நல்ல திம்பாவோ போலதான் இருக்குது. பேசாம இரு, அவிய கிளம்பிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பார்த்துட்டு போவோம்.
என்ன லட்சணத்துல பார்க்காவளோ? இதை மட்டும் அவ பார்த்தான்னு வைங்கோ, சும்மாவே இந்த கல்யாணம் ஓட்ட உடசல்னு கண்டுபிடிச்சிட்டு கிடக்கா. இவ எடுத்த காடையும் பார்த்தான்னு வைங்கோ, கல்யாணமும் வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு அழுது நின்னு முடியல நிப்பா.
அது என்னத்தையும் எடுத்துட்டு போட்டு நமக்கு அவியலுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம பார்க்கறது நம்ம அழகா பார்ப்போம். இருந்தாலும் ஒரு ஆம்பளை பிள்ளைனா கொஞ்சம் அழகு போல எடுக்காண்டாமா. சரி, அதை பேசி நமக்கு தலைவலிக்காண்டா. நம்ம அவிய கிளம்புன பிறகு பார்ப்போம்.
எடி வள்ளி, ஒரு ரெண்டு மாலைக்கு சொல்லணும், அப்புறம் ஒரு கொட்டு மேளத்துக்கு சொல்லணும், அப்புறம் அது அவரு கையெழுத்து போடுவாங்கல்ல கல்யாணம் முடிச்சு கள்ளக்காய்ச்சல் கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அவியலையும் கூப்பிடணும். எதுக்கு நிறைய செலவாகும் மாட்டி.
என்னதாச்சி இது எதுக்கு நீங்க கேக்குதிய? ஆ? சரியில்லையே. இந்த வயசுக்கு பிறகு உங்களுக்கு என்ன இது? யாருக்கு கல்யாணம்? எதுக்கு இப்போ உங்களுக்கு இந்த சந்தேகம்லாம்?
எடி சொல்லிட்டி, நமக்கு தெரிஞ்ச ஒரு பையில கட்டி கொடுக்கணும். ஆ? அது கொஞ்சம் வயசு குறைவு, வயசு சரியானதுக்கு அப்புறம் ஆளை கட்டி கொடுக்கணும் பயலுக்காங்கும். அவங்க அதுக்கு தான் கேட்ட சொல்லிட்டி. ரொம்ப வெறித்தனமா இருக்க மாட்டி அவசரத்துல என்ன ஒருத்தி மூக்கறுத்து தொலைச்சிட்டா. அவளை நான் வந்து சரி பண்ணணும் சொல்லுட்டி.
யாருக்கா இருக்கும்? யாராச்சி தெரிஞ்சவி என்ன எனக்கும் தெரியாம இருக்காது. யாரு சொல்லுங்க, நான் வேணா கூட சாட்சி கையெழுத்து போடுறது யாருன்னு சொல்லுங்க.
வா, நீ அப்படியாப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும் டி. நீ சாட்சி கையெழுத்துன்னு சொல்லிட்டு சம்பவத்தை கறக்கலான்னு பார்க்க வாயில இருந்து ஒரு உண்மை வராது. கல்யாணம் முடிச்ச கையோடு எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒருத்தி மூக்க அறுபட்டு வெளியே நிப்பா. அந்த நேரம் பாருங்க.
மூக்க அறுபட்டு நிப்பாளா? யாச்சி, கீதாக்கா கூட தான் சண்டை போட்டுட்டு வந்தியே இப்போ. கீதாக்கா மொவனை கெட்டி வைக்கலான் இருக்கேலோ.
அட பாவி சிரிக்கி, இவருக்கு எப்படி இந்த சம்பவம் தெரியும்? கீதா வானாய்க்கிட்டு நான் கட்டி வைக்கணும். அதுல வாங்க இட்டி, நீ வாயை போட்டு கிளறிட்டு இருக்க கூடாது, சொன்னதை செய்.
ம், சரி, கல்யாணத்தை அன்னைக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். இன்னைக்கே கல்யாணமா?
இன்னைக்கு இல்லாட்டி வயலுக்கு ஒரு வயசு வித்தியாசம் வருது. 18 வயசு சொன்னா கண்டுபிடிச்சிருவா. வயலுக்கு வயசெல்லாம் இருக்குது, ஆனா கல்யாணம் கட்டுனா வயலுக்கு பிரச்சனை ஆகும்னு சுவாசக்காரர் சொன்னாராம். அதனால ஒரு வருஷம் தள்ளி போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியும்.
ஏ அப்பா, ஒரு வருஷம் தள்ளி போற கல்யாணத்துக்கு இன்னைக்கே எல்லாத்தையும் இது பண்ணிட்டு இருக்குதியா? கொஞ்சம் விட்டா பிள்ளைக்கு காது குத்தி பூ வைக்க ஃபங்க்ஷன் வரைக்கும் கொண்டு போயிருவ போல இருக்குவே.
வள்ளி, இங்கதான் இருக்கியா நீ? மியானா மினிக்கு. எனக்கு யோகா சொல்லி தந்தது பாதியிலேயே நின்னது. அதை கெடுத்து விட்டுட்டு எல்லாவளும் வந்து போயிட்டாளுவோ. நீயும் ஓடிட்ட. எப்ப சொல்லி தருவ வள்ளி? இவ்வளோ ஓகா படிக்கலைன்னா அங்கே ஒன்றும் நடக்காது. ஓகா இந்த வயசுக்கு அப்புறம் ஓகா படிச்சுட்டு திரியாளுவா. எடி வள்ளி, நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிட்டு இருந்தோம். இந்த மியானா மினிக்கோள் கூட என்ன பேசி திரும்பிட்டி நீ?
என்ன வள்ளி, அடி வாங்குனது பத்தாதோ?
என்னடி வள்ளி, மண்டைய பிடிச்சி துணியை கிழிச்சு விட்டது ஞாபகம் இல்லையோ? மவள வாயை முடிச்சு பேரு மட்டும் கட்டி வள்ளி.
ஐயா ஐயா ஐயா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏலம் போட்டுட்டு இருக்குதியா? சும்மா இருங்க. ஏக்கா நீ போக்கா, நான் வாரேன். உனக்கு போன் பண்ணதே அப்ப நீ வா. இந்த மாதிரி சேலை கட்டிட்டு வரத பேண்ட் சட்டை போட்டுட்டு வா, அதான் யோகா பண்ணா நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பேண்டு போடுவாடுவா பேண்டு. இவ்வளோ பேண்டு சட்டை போட்டுக்கிட்டு சிரிஞ்சிட்டாலும் போடும் பார்க்கறதுக்கு.
இங்க இரு வள்ளி, பாத்துக்கோ, அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
சீமாட்டி வந்து வேலையை சோழியை பார்த்துக்கிட்டு போங்க தீர.
ஏச்சி உங்களுக்கு வாய் கொழுப்பு அதிகம். அவ என்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருக்க, நீங்க ஏச்சி வேணுமனே சண்டை போடுதிய?
பேசுவா தீவா பேசுவா. அவ மூக்க அரைச்சு விடுவானா இல்லையான்னு பாரு. மூக்க மினுக்கி மினுக்கி வேணா மினுக்கி மாதிரி நடக்கா. மினுக்கி மினுக்கி வேணா மினுக்கி சிறுக்கி சிறுக்கின்னு மோரே பாரு மோரே.
சரி சரி, சண்டை போடாதே ஆச்சி.
சுருதி, உன்கிட்ட ஒண்ணே ஒண்ணு சொல்லிட்டு உடனே ஓடிடுவேன். என்ன மகேஷ் சொல்லணும்? நானும் உன் கூட பேச மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் இனிமேல் சேர மாட்டோம்னு சொல்லிட்டோம்ல மகேஷ். எங்க வீட்டு பக்கம் வரைக்கும் வந்திருக்கேன், எங்க அம்மையாவது எங்க அப்பாயாவது பாத்துறாம நீ போ. சுருதி, ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க சுருதி, பேசாம நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுவோமா சுருதி? கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஆளு கூட இருக்கு. இத விட்டா நம்ம ரெண்டு பேருக்கும் நல்ல முடிவு ஒண்ணுமே கிடையாது. எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருக்கோம். கல்யாணம் பண்ணுனா சண்டை போட மாட்டோம். பண்ணுவோமா சுருதி? எனக்கு 16ல இருந்து 17 வயசு இருக்கும். ஏன்? இல்ல சுருதி, ஒரு பெரிய ஆள்கிட்ட பேசியாச்சு, எல்லாமே நல்லபடியா நடக்கும். வயசு வந்த அன்னைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம். உனக்கு சம்மதமா? சம்மதம் கேட்க வந்திருக்கேன். ஒரு போறேன் இங்கிருந்து. அறிவு கெட்டவனா. எங்க அம்மா பாத்துறாமல போல. கல்யாணம் பண்ண வந்திருக்கான், கல்யாணம் பண்ணதுக்கு. எதுக்கு இவ என்ன இப்படி ஏசுதா? அப்ப எல்லாரும் சொல்லுற மாதிரி இவ என்ன டைம் பாஸுக்கு தான் என் பின்னாடி வாராளோ? சுரு, மூஞ்சில பாரு, போடா இங்கிட்டு. சுருவா சுரு, வந்திருக்கான் கல்யாணம் கட்டுவோமானு. வயசானவள கல்யாணம் கட்டதுக்கு வந்துட்டு எங்க அம்மா சொல்லி கொடுத்துட்டு ஓடிடு. ஏமாத்திட்டா என்னை இவ, ஏமாத்திட்டா. இந்த பையனுக்கு அறிவே இல்ல போல. கிறுக்கனா இருப்பான். நல்ல வேளை யார் சுரேஷ்னு எனக்கு யாரையும் தெரியாது. சுரேஷ் அவன் இவன் போன வைங்க, எனக்கு கல்யாணம் பேசியாச்சுன்னு சொல்லுதம்ல.
அவள்கிட்ட சொல்லு, யாரு வேணுமோ அவிய உனக்குன்னு சொல்லு. கொஞ்சம் பேசாம இருக்குதேலா.
என்னல நடந்துட்டு இருக்குவாங்க? ரெண்டு பைக்களை என்ன வச்சு என்னத்த பேசிட்டு இருக்குதியா? ரெண்டு பேரும் ஒண்ணா நின்னு ஆளு ஆளுக்கு போட்டி போட்டுட்டு இருக்கீங்க. எங்க அம்மிட்ட சொல்லி கொடுத்து நிக்கிறாத்து ஓட விட்டுருவேன். மரியாதைக்கு போன வச்சிரு.
ராஜேஸ்வரி, நீ என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்க ராஜேஸ்வரி. நான் அப்படியா உன்கிட்ட பழகினேன்? நீ யாரையும் பார்க்காத, உனக்காண்டி நான் இருக்கேன் ராஜேஸ்வரி.
போன வையில நீ மோர.
அடி பத்ராளி அடி.
ஆச்சி யாச்சி, எங்க அம்மா வெளியே போனாச்சி, இத காடு பக்கத்துக்கு.
ஆ, அப்படியா? நீ ஏன் பார்த்துட்டு இருக்கா? சரி உட்காரு, உன்கிட்ட பேசுவோம்.
ஆ ஆ உட்காருது. ஐயோ பாத்துருப்பாவளோ.
உட்காருடி.
இந்த ஒரு நிமிஷம் நில்லுங்க ஆச்சி, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
இந்த பிள்ளையா ஒரு மாதிரி நடுக்கடுக்குவு. இது உட்காரு, வந்துட்டு ஒரு கதை பாடு பேசணும்.
என்ன பாடு பேச போறாவோ? போன்ல ரமேஷ் சுரேஷ்னு சொல்லிட்டு இருந்தது காதுல விழுந்துட்டா. எங்க அம்மிட்ட வேற சொல்லி கொடுப்பாப்ல. ஏற்கனவே இதனால எத்தனை பிரச்சனையை நான் பார்த்துட்டேன். இந்த வாரேன் ஆச்சி, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
சீக்கிரம் வாட்டி.
வாரேன் வாரேன்.